எங்க ஜி கீழே போயிட்டீங்களா?
நம்பேன் நம்ப நண்பனை வந்து நம்பாம கீழே போய்
கீழே குதிச்சுட்டேன் நான். எப்படா மேலே போனீங்க? ஏய் நீ உன் கூட நான் வந்தேன், எனக்கு இதாயிடுச்சுடா.
கடைசியில அன்ஃபாலோ பண்ணிடுறேன்.
நம்பல.
அன்ஃபாலோ பண்ணிட்டேன். எங்க இருங்க? மேலே இருங்க வா.
மேலே வா. அங்க ஒருத்தன் இருக்கேன்.
மேலே வர வேணாமா?
பெட்டியை திறந்து எடுத்துட்டு வேற போயிட்டான்.
அந்த வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்கானே சுத்தனே.
மேல வா. ஏமாந்துடாத. பெட்டியை திறந்து எடுத்துட்டே போயிட்டான்.
அந்த அளவுக்கு விட்டுருக்கீங்க அவனை. ஆ வந்துட்டேன்.
எங்கிட்டு போகலாம், எப்படி போகலாம், என்ன பண்ணலாம்?
இந்த இரு, கண் சாட்டை போட்டுக்கிறேன்.
டக்குன்னு சொல்லுங்க, கீழே போவோம்.
ஜி ஆள் இருக்காங்க ஜி.
இது என்னாச்சு? எனக்கு இன்னொரு இந்த கண்ணு, இது என்ன கண்ணு?
யார் நேட ஸ்மோக்க போட்டா?
அது நான் ஸ்னைப்பர் ஜி. அது
இது எதுக்குடா எனக்கு கொடுத்துருக்காங்க? ஏ இறங்கிட்ட ஒருத்தன் பின்னாடி பின்னாடி
ஏதாவது ஒரு பக்கம் போலாம் நம்ம.
வா வா, இங்கிட்டு வா, என் கூட வா, என் கூட வா. நேரா இருக்காங்க, நேரா இருக்காங்க பாரு. ஏய் உள்ள வந்துட்டான் ஒருத்தன்.
உள்ள இருக்காங்க, உள்ள இருக்காங்க.
தமிழ்ச்சி
உள்ள நான் எத்தனை போட்டி இருக்கு?
வெளியே வா.
ஓட்டேன்.
ஓடலாம் அவன். போ, பார்த்து போ.
சரி சரி, don't cry, don't cry.
நேடு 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 நேடு
Okay.
யார் யார் நேடு போட்டது?
Yeah. என்ன குறுக்குறு தட்டியா?
போட்டு செ- நேடை போட்டு செத்துட்டான்.
நீ பாரு, நீ பாரு, நீ நீ பாரு, உங்க அம்மா அங்க வா.
நேடு அவனுக்கு நானே போ.
முன்னாடி போனா டேஞ்சர்.
தம்பி மைக்கே ஸ்லோவாக பண்ணுங்க. பத்து பர்சன்ட் அடிச்சாலே எனக்கு காது குய்யிண்டுது. வாங்க வாங்க உள்ளே போவான்.
நம்ம வெளியே போயிடலாம் உள்ளே.
என்ன எல்லா ஊர்லும் எல்லா இதுலையும் லூட் அடிச்சிட்டீங்க? கருமம்.
விட்டு இல்லடா.
ஆக ஆளு
இறங்கியிருக்கான் ஒருத்தன்.
அது நான் முன்னாடி இரு, நான் இரு நான் முன்னாடி போறேன்.
பேராசூட்ல தான் இறங்கினேன்.
இரு, அப்படி போடு. சூப்பர். ஆண்டு அப்கிரேட் ஆகி போறாரு பார்த்தியா மனுஷன்.
இதுல யார் வந்தா?
நம்ம
நம்ம ஆளு ஜி எனிமி போயிட்டு இருக்காங்க.
ஏன் ஓவர் போர்டில் யாரோ ஓடிக்கிட்டு இருக்காங்க.
எனிமி தான் ஓட்டான்.
என் கூட வரீங்களா? யாரோ இறங்குறான்டா.
இறங்குறேன் இன்னொருத்தன்.
அவன் பக்கம் தான் இறங்குறான், அவன் பக்கம் தான் இறங்குறான்.
இல்ல
ஜனாலு பக்கம்.
சால போட்டான்.
ஓவர் போர்டு இன்னும் கிடைக்கலையேடா. ஓவர் போர்டு ஒன்று வேணும் நண்பா.
ஏய் ட்ரெஸ் எப்படி நல்லா இருக்கா?
நண்பா வா நண்பா கூட.
வந்துட்டு தான் இருக்கேன்.
ஓவர் போர்டு இல்லாத பெரு வருத்தமாக இருக்கு நண்பா.
ஏன் ஓவர் போடுது?
இந்த இங்கே இருக்காங்க வா. இங்கே இல்லைப்பா, இங்கே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு.
எங்க இருக்கான்?
மேலே ஏறி போவா. மேலே ஏறினா ராஜஸ்தான் வரைக்கும் போயிடலாம். அப்படியே பயணிச்சு.
ஏய் இன்னும் மூணு பேர் தான்டா இருக்காங்க. ஏன்டா அடிச்சிட்டு இருக்காங்க? வெளியே வெளியே சண்டை போட்டுருவாங்க.
மூணு பேர் இல்லை, ரெண்டு பேர், ஒருத்தன்.
அண்ணா இன்னும் ஒருத்தன் தானே இருக்கான். ஒருத்தன் தானே.
ஏ என்னடா நீ,
நான் பக்கத்துல இருக்கேன். ஏதோ போட்டு போயிட்டேன் அவன். வந்துட்டான் பாரு திரும்ப.
நான் இந்த அங்கிட்டு உள்ள வந்துட்டானே.
இங்க இங்க இருக்கேன்.
ஏய் பக்கத்துல.
என்னடா அங்கே தான் அடிச்சிருக்கேன். தேவா ஹோவர் போட்டு வச்சிருக்கியா தேவா?
ஆ நான் நம்ம தான் நம்ம தான்.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வா.
ஏய் வாங்க மேல போவோம்.
நான் அதான் இது வெப்பன் எடுத்துட்டு வரேன்.
வெளில ஆளுச்சு வாங்க ஜி.
டிபி இபி எடுத்துட்டு வரேன்.
வெளில ஆளா எங்கடா?
ரொம்ப நேரமா சவுண்டு கேட்டு தெரியலையா?
ஏய் நண்பா
ஏய் குய்யாடா இங்க வந்து அடிக்கிறான்.
ஏய் டேய் தனியா போ.
டேய்
இரு இரு இரு, சேஃபாரு சேஃபாரு நண்பா, இரு இரு, அப்படியே இரு இரு.
சேஃப்லாம் ஆக முடியாது இந்த இடத்துல. அவன் இந்த இடத்துல இருக்கேன், அந்த பாறையில இருக்கேன்.
ஸ்மோக் போட்டேன் ஸ்மோக் போட்டேன்.
பாறையில இருக்கான்.
இரு நண்பா, சேஃபாரு நண்பா.
அண்ணா அப்படியே அப்படியே ஹீல் பண்ணி ஹீல் பண்ணிடலாம். நான் அப்படியே ஹீல் பண்ணி சேஃபாக இருக்கும்.
பின்னாடி வந்து பின்னாடி வந்து பின்னாடி வந்து பின்னாடி வந்து.
நண்பா நான் கவர் கொடுத்துட்டே இருக்கேன் நண்பா, கவர் கொடுத்துட்டே இருக்கேன், நீ வா. அவன் மேலே படம் எடுத்து கருமோ.
மிஸ்.
நாக்குஜி அவன்.
ஏ இல்லையா அது சார்?
ஸ்கோப் இல்லை என்கிட்ட.
எங்க ஜி நாக்கு?
ஸ்கோப் இல்லாம ரெட் இந்த மரத்துட்ட.
அங்கேயே தான் அவன் தான் அவன் தானே ஜி?
லொகேஷன் பார்த்தேன்.
ஆமா, ஆனா அங்கிட்டு மூணு பேர் இருக்காங்க.
ரைட், நான் பாத்துக்கிறேன் போய்.
ஆமாம் ஜி, லெஃப்ட்டில் ஒருத்தர் மூணு பேர் இருக்காங்க.
ஸ்கோப் இல்லாம ஸ்கோப் இல்ல
ஏன் இறங்கிட்டே இருக்காங்கடா, ரீக்கல் ஆகி தவிக்கிட்டே இருக்காங்க. அங்கே போமா, மரத்துக்கு போவா, போகிறேன் நான். இங்கே தானே நான் இருக்கேன். டேய் ரெண்டு மூணு பேர் இருக்காங்கடா.
ஜி.
உன் பக்கத்துல இருக்காங்க.
சூப்பர்ண்ணே சூப்பர் சூப்பர்.
ஜெய் ஸ்ரீராம், முடிஞ்சு போச்சு போ.
தப்பு.
Help!
ஏய் நண்பா கொஞ்சம் பேக்கப் வாடா, அடிக்கடா அவனை. என்னடா அடிக்க மாட்டீங்க?
Don't give up. Your teammates can still recall you.
சண்டை போடும்போது எதுக்குடா ஓவர் போர்டு போடுறீங்க? சூப்பர், என்னை தூக்குங்க தூக்குங்கய்யா, வேற பக்கத்து போய் தூக்குங்க.
Please recall me.
நான் இங்க போறேன், ஆள் இருந்தானு சொல்றேன். வேற பக்கம் போயிருங்க, ஓல்ட் ஹவுஸ் போயிருங்க.
ம்
ஒரு ஆள் மேல ஆள் இருக்காங்க ஆளு.
இங்க
இங்கண்ணே.
ஜா அங்கே சூசா, அங்கே ஆள் இருந்தாங்க சூசா.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
அவன் தான் ஜி, இவர் அடிச்சார்ல, அவன் தான் ஜி போயிருப்பான்.
நண்பா கரெக்டாக போட்டேன்னா நாக்கு நண்பா அவன். என்ன நண்பா இப்போ தட்டி கீழே விழுவுது நண்பா.
ஏய் வந்துட்டேன்.
நான் நண்பா
Help!
போச்சுடா போ.
ஜி இங்க படுத்திருக்கான் ஜி.
ஏய் போச்சுண்ணே.
ஆ ஆ என் பக்கத்துல என் பக்கத்துல இருந்திருக்கான் ஜி.
நண்பா ஸ்மோக்கு போடு நண்பாங்க.
அங்க இங்க இங்க லெஃப்ட் பாறையில
ஏ யாராவது ஒரு ஆள் கிளம்பணும், யாராவது ஒரு ஆள் கிளம்பணும். நீ கிளம்பிரு கிளம்பிரு. அப்பா நல்ல வழி தப்பிச்சிட நண்பா.
ஒரு நாள் அங்கதான் ஜி, அந்த பாறைகிட்ட தான். ஷோ அவன் பக்கத்துலயே போய் இறங்கிட்டு
ஷப்பா போச்சு நண்பா. குதி நண்பா சுடும்போது
ஸ்மோக் போட்டான்.
அப்படியே போகிற கமுக்கமா.
அவன் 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 தான் பாக்குறான் பாரு.
சூப்பர் ராஜா.
அவனே தான் ஜி, அவனே.
இவன் எத்தனை நாள் அடிப்பான், அடி வாங்குவியா?
மூணாவது தடவை ஜி அவன்.
ம் யா சூசனுக்கு பேக்கப் போகிறேன்னா போயிரு. ஆனால்
போயிட்டு தான்டா இருக்கேன்.
ம்
இது வரைக்கும் இல்ல. கேஸ் ஸ்கேட்டிங் பண்ணி வந்தியா?
ம் ம் ம்
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அங்கேயே போயிடலாம் ஜி.
ஜி நம்ம நம்ம அந்த நம்ம உள்ளே போயிரும் ஜி.
ஐயோ அங்கேயே போனா குழம்புடா, அங்கேயே
ஆ அங்க பக்கத்துல இருங்க, ஓல்டு
ஜோன் ஒட்டி
உட்காந்து ரெஸ்ட்
இருங்க.
வந்துடும் ஜி.
I'm recalling a teammate.
reach reach இறங்கிருங்க G.
Reeds இல்லடா, நீ செத்தில அங்க போடா.
Thanks.
ஆ சரி, நான் அந்த இடத்துக்கே போகிறேன்.
நீ செத்த இடத்துக்கு போ.
மிஷு
ஆமாம், நான் போன இடத்துக்கே போகிறேன். அதை தான் லூட் எடுத்துக்க முடியும் என்னால்.
நீ செத்த இடத்துக்கு போ, அங்க இருந்து உள்ள போய்க்கலாம் அப்படியே.
அண்ணே நீங்க இப்ப அடி விழுந்துச்சுல அங்க அங்க போற சொல்றீங்க.
ம் அங்கே அங்கே ஆள் இல்லை.
அது ரீகால் டவர் தான் போல அடிக்கணும்.
ஆமாம்
இவன் செத்த இடத்துல ஆள் இல்ல.
ம். நம்ம அங்கேருந்து அப்படியே லைட்டா உள்ள போய்க்கலாம் லெஃப்ட்ல.
என் பெட்டியில இறங்கிட்டேன் நான். நான் சுட்ட பெட்டி என் பெட்டி எல்லாத்துலேயும் நானே இறங்கிட்டேன். நண்பா இங்கே கரெக்டாக ரெண்டு பேரும் கிளியர் பண்ணேன் நண்பா. தடபுட தடபுடண்டு.
அண்ணா இந்த இங்கிட்ட வந்து
ரீகால் டவர்ல ஆள் வராங்க.
கேபிள் அரணிக்க
ம்
ம்.
இங்கே வந்துட்டான், டவர்ல வந்துட்டானா.
ரீகால்
நான் பொறுமையாக வருவாங்க.
நண்பா வரணும் நண்பா நீங்கள் சோனுக்குள்ள.
ஒரு நிமிஷம்
இப்போ மானேரா.
இங்க இருக்கேன். அடுத்து கொஞ்சம் உள்ள வாங்க.
ஏ
ஏய்
நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. ஜாஜா அப்படியே இருங்க சுசா, அப்படியே இருங்க சுசா. டக்குன்னு பிடிச்சோடனே வெளியே இருங்க, பிடிச்சோடனே கிளம்பணும். நீ என்னை புடிடா.
பக்கத்து வந்தானடா.
இல்லைடா
வந்தானே போட்டு இங்க.
தெரியலையே.
வந்தான்டா ஸ்கேட் போர்ட்ல.
ம் ம், ம்.
ஏய் மேல வரான் ஜி.
இங்கே அடிங்க ஜி, அவன் தப்பா பார்க்குறான் ஜி.
மேலே எங்க ஜி? மேலனா எங்க ஜி?
வீட்டு மேல வீட்டு மேல.
நண்பா கொஞ்சம் உள்ளே போயிடணும் நண்பா நீங்கள் ஜோனுக்கு உனக்கு
இல்லை சுடு ஜி.
வேணாம் வேண்டாம்.
ஜோனுக்கு போனோம். ஸ்கேட் பண்ணது ரெடியாக தான் கேளுங்க.
எட்டி பாக்குறான் பாரு.
ம். அவன் எங்களுக்கு கியூ காலேஜ் அந்த பக்கமா இருக்கான். போங்க வாங்க.
வரணும், வர வச்சு அடிச்சுக்கிறோம் அவனை.
ஜால எங்க பக்கத்துலயா?
இல்லை இல்லை இல்லை, தள்ளி ராங்கு தான்.
இந்த
பின்னாடி
பக்கத்துல அடிச்சாங்க ஆளு.
மேட்ல ஒருத்தன் ஏறினான் ஜி.
பொறுமையாக
நீ இந்த சைடு ஒருத்தன் போறான்.
ஏய் என்னடா நீ என்னை தூக்கு, என்னை தூக்கு.
நீ விட்டவன் அடிக்கிறான்.
இந்த நான் நான் இந்த மாலி போட்ட இடத்துல ஒரு ஒருத்தர் இருக்கான். ஆ செத்து போயிட்டான். நீ என்னை தூக்க மாட்டே, நீ தூக்கு.
அதுதான்
இந்த ஒரே நிமிஷம் அங்கேருந்து அடிக்கிறேன்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது நல்லது. ஜலா வந்துட்டான், ஜலா வந்துட்டான்.
அவன் தான் ஜி, அவன் தான்.
விட்டுரு விட்டுரு, ஜலா வந்துட்டான், ஜலா வந்துட்டான்டா. நீ பார்த்துக்க.
ஆ ஆ
அண்ணே கவர் பண்ணுங்க. ஏய் ஸ்கேட் போர்டு இருந்தா ஓடிடுறா.
ஆமாம் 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 இரு, ஜோன் ஜோன் பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ஏழு அடுத்தது போகணும். இன்னும் ரெண்டே பேர் தான்.
போயிடலாம் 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 போயிடலாம்.
ம்
சேஃபாக ஆடுங்க. ஸ்கேட் போர்ட் போடும்போது இந்த ஜூஸ் குடிக்க முடியாதா?
எவ்வளோ சொல்லுமா சூசன் கா கரெக்டாக ஃபோக்கஸாக விளாடு. அந்த மாதிரி நான்
ஏன் அந்த மலையில மலையில மலை மலையில படுத்திருக்கான்.
கரெக்டாக பொசிஷன் பார்த்து. இந்த மலை.
மலை மேல ஒருத்தன் படுத்து மலை மேல ஒருத்தன் படுத்துருக்கான்.
இந்த மலையிலையா?
மேலே மேலே.
ஆமாம் ஆமாம், மேலே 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 மேலே.
Help!
Location பார்த்தேன்.
ஒருத்தன் இறங்குறான் அங்கிட்டு.
ஐடி அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, வரேன்.
ஏய் இறங்கிட்டான்
நான் போய் தூக்குறேன் தமிழ்ச்சியை.
இறங்கிட்டான்.
தமிழ்ச்சியை நான் தூக்குறேன். தமிழ்ச்சி கொஞ்சம் உள்ள மட்டும் வாங்க. ஆ சூப்பர் ராஜா. கையால் கையால் கொள்ளு, கையால்
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
மலை மேல ஒருத்தன் கிளியரு.
கொள்ளு. தமிழ்ச்சியை தூக்குறேன் இரு. தமிழ்ச்சி உள்ளே வந்துருக்கு, தூக்கிட்டு வந்துருவா.
பரவாயில்ல, தமிழ் மட்டும் தூக்கு. அவன் அந்த வீட்டில் இருக்கேன் இன்னொருத்தன்.
நான் தூக்கண்டா போடா போடா அந்த போட போட போடா நான் தூக்கிறேன்டா.
சரி ஜா, தூக்கு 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 தூக்கு. சுசா எங்கே இருக்கான்?
ஒருத்தன் அந்த வீட்டில் இருக்கேன் ஸ்குவாட் ஹவுஸ்ல. ஸ்குவாட் ஹவுஸ் இங்கே இதை எடுத்துட்டு போனேன். இப்போ எடுத்து ஸ்குவாட் ஹவுஸ்க்கு போனேன்.
இவனே இவனே ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தவன கூட
ஏய்
இந்தாங்க ஜி இந்தாங்க ஜி
செல்ஃப் ஐடியா இருக்கு வாங்க இங்கே வந்துட்டு.
ஹெல்மெட்
இந்தாங்க ஜி இது வாங்கிக்கோங்க ஜி.
ஏய் உங்க வீட்டுக்குள்ள இருக்கான்டா டேய், வீட்டுக்குள்ள இருக்கான்டா டேய்.
இது பர்கர் ஷாப் ஜி.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இந்த இந்த இதுக்குள்ள இருக்கான்டா.
Watch out!
மேலே வருவான்.
நான் ஒருத்தன் தானே சூசன்.
இந்தா இந்தா இங்கே.
அவன் ஒருத்தன் தான்.
இந்த அவன் தான். நான் ஏறி அடிக்கிறேன் டேய். கபிலா கபிலா நீ வெயிட் வெயிட் பண்ணு கபிலா.
இரு இரு.
சூப்பர்ரா.
என் கையில தான் சாவணும் விதி.
ஜன்னல் வழி அடிச்சுட்டாரு காலத்தை அங்கிருந்து.
ஜி ஜி. ஏய் நான் ஜன நான் வந்தனால தான் கீழே இறங்கினேன், இல்லைன்னா காற்று அடிச்சுக்க மாட்டாரு.